போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. ஒவ்வொரு காணொளிகளும் இந்த ஜோதிடம் சார்ந்த பல குறிப்புகள் தொடர்ந்து நம்முடைய நேயர்களுக்கு பயன்படக்கூடிய பதிவுகளாக தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு 2025 ஆவணி மாதம் மகர ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்குங்கிறத ஒரு சிறு குறிப்பா பேசுவோமே. சரி, கோள்களுடைய சாரம், இதை கொண்டு ஒரு பொது பலன் சொல்றோம். இதான் கோல்சாரம்னு சொல்றோம். கோள்களுடைய சாரம், கோள்களுடைய நகர்தல். இந்த கோள்களுடைய நகர்தலை கொண்டு ஒரு மாதத்திற்கு உண்டான பொது பலன்கள் பேசுறோம். இதுல ஜாதகத்திற்கும் முக்கியத்துவம் உண்டு. ஒவ்வொருவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளையும் திசாபுத்திகளையும் சேர்த்து இந்த கோல்சாரத்தையும் சேர்த்து எடுத்தோம்னா பலன் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்ப நாம பேசுறது பொது பலனா கோல்சார பலனை பேசுறோம். சரி, மகர ராசி நண்பர்களுக்கு இந்த 2025 ஆவணி மாதம் எப்படி இருக்கு அதை கொஞ்சம் கவனிப்போம். இந்த மாதத்துல இறைவனுடைய அனுகிரகம் பூர்ணமாக நிறைந்திருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா ராசிநாதன் சனி பகவான் வக்ரத்தில் இருக்கார். இதை கொஞ்சம் கவனிச்சுக்கணும். எப்பொழுதுமே 1, 5, 9 இந்த ஸ்தானங்களுக்கு உண்டான கிரகம் சிறப்பாக இருந்துட்டதுன்னா ஜாதகத்திலையும் சரி கோல்சாரத்திலையும் சரி ஒரு நல்ல அற்புதமான பலன்களை எதிர்பார்க்கலாம். அப்ப ராசிநாதனுடைய பலன் குறைகின்ற பொழுது தேக ஆரோக்கியத்துல அதிகமான கவனத்தை செலுத்தணும். அவரே தான் ரெண்டுக்குரியவரும். பொருளாதாரத்திலையும் அதே போலதான். மகர ராசி நண்பர்கள் இந்த மாதத்துல பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை புதிய முயற்சிகளை பெருசா எதுவுமே எடுக்க வேண்டாம். குறிப்பா 23, 24, 25 இந்த தேதிகள்ல மகர ராசி நண்பர்கள் புதிய முயற்சி, பொருள் சார்ந்த புதிய முயற்சிகள் எல்லாத்தையும் தவிர்த்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். வாகனத்துல இரவு நேரத்துல பயணம் செய்வதை எல்லாம் தவிர்த்துக்க வேண்டியது அவசியம். மகர ராசி எப்பொழுதுமே கடின உழைப்பையும் கடின உழைப்பால் ஏற்படக்கூடிய பலன்களையும் அனுபவிக்கக்கூடியவர்கள் மகர ராசிக்காரங்க. அதனால எந்த நேரங்காலம் பார்க்காம வாகனத்துல பயணிக்கிறது, பொருள் சேர்க்கறதுக்காக கொஞ்சம் அலைச்சலை ஏற்படுத்திக்கிறதுலாம் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில இன்னும் அதிகமான கவனத்தை செலுத்தணும். இன்னும் அதிகமான கவனத்தை செலுத்தணும். இந்த ஆவணி மாதம் பாதி தேதிகளுக்கு பிறகு மனைவியால ஒரு ஆதாயமான விஷயங்களும் மனைவியை மகிழ்விக்கக்கூடிய செலவுகள், ஆடம்பர செலவுகள், சில ஆபரணம் வாங்குறது, அணிகலன்கள் எல்லாம் வாங்குறது, புதிய உடை வாங்குவது, விருந்தினர்களுடைய வருகை, இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் சில செலவுகள் எல்லாம் நடக்கும். சுப செலவுகளாக நடக்கக்கூடிய மாதம். மாதத்தினுடைய பிற்பகுதியில கிரகநிலைகள் அதற்கு சாதகமாக இருக்கு. ரொம்ப நம்ம என்ன நினைச்சுக்கிட்டே இருப்போம், சூரியன் 8ல ஆட்சி ஆகிறாரே, அது ஒன்று இருக்கு இல்லையா? சூரியன் 8ல ஆட்சி ஆகிறார், 9ல செவ்வாய், 9ல இருக்கக்கூடிய செவ்வாய் நல்லா கவனிச்சு பாருங்க. 4 11க்குரிய கிரகம் 9ல இருக்கிறது விசேஷம்தான். 4க்குரியவனும் 11ஆம் வீட்டுக்குரிய கிரகமும் செவ்வாய். அந்த செவ்வாய் 9ல இருக்கிறது ஒரு வகையில விசேஷம். ஆனா 9ல தனிச்சு செவ்வாய் மட்டும் இருந்தாருன்னா தந்தையாரோடு கொஞ்சம் கருத்து ஒருமித்தமாக செல்ல வேண்டியது அவசியம். தந்தையாரோட கொஞ்சம் இணக்கமா போய்க்கணும். முன்னோர்களுடைய வழிபாடு ரொம்ப அவசியம் இந்த காலகட்டங்கள். ஏன்னா சூரியன் ஆட்சியா இருக்கக்கூடிய இந்த மாதத்துல முன்னோர்களுடைய வழிபாடு வச்சுக்கிட்டீங்கன்னா அற்புதமான மாற்றங்களை, ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக உங்களுக்குள் நீங்கள் அறிய முடியும். இதை பிறரெல்லாம் சொல்லணுங்கிறது இல்லை, செஞ்சு பாருங்க, ரிசல்ட் உங்களுக்கே தெரியும். முன்னோர்களுடைய வழிபாடு வச்சுக்கோங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல அனுகூலம், பெண் வர்க்கம், பெண் நண்பர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறாங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது தேவையில்லாம பெண்களால சில சில பிரச்சனைகளை உருவாக்குறதுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு. சற்று கவனமாக இருங்க. மகர ராசிக்கு இந்த மாதம் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய மாதமாக இருந்தாலும் இறைவனுடைய அனுகிரகம் பூர்ணமாக கிடைக்கக்கூடிய மாதம். இறை அருள் உங்களோடவே இருக்கும், தெய்வத்தினுடைய அனுகூலம் உங்க கூடவே இருக்கும். சிறிது தூர பயணங்கள் எல்லாம் செய்யலாம். இந்த ஆவணி மாதத்துல சிறிது தூர பயணம், இறை வழிபாட்டிற்கான பயணம், பல விஷயங்கள் இறை வழிபாட்டால் மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு மகர ராசி நண்பர்களுக்கு. சரி, குறிப்பா 23, 24, 25 இந்த தேதிகள், அதாவது ஆகஸ்ட்ல கவனமான பயணம், கவனமான முதலீடு, பொருள் சார்ந்த விஷயத்துல கவனம், பேச்சில் கவனம், இதெல்லாம் மட்டும் வச்சுக்கோங்க. எப்பொழுதுமே நம்முடைய நேரம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரமாக அமைஞ்சதுன்னா இறை வழிபாடு ஒரு மாற்றத்தை உருவாக்குங்கிறது நான் என்னுடைய அனுபவத்தில் உணர்ந்த விஷயம்.
இறைவனுடைய அனுகிரகம் ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்துக்கணும், கொஞ்சம் அருகில் இருக்கக்கூடிய கோவில்ல ஒரு தீபத்தை ஏற்றி, முடிஞ்சா நெய் தீபம், குறிப்பா எந்த கோவிலுக்கு வேணாலும் போகலாம், குறிப்பிட்ட ஒரு கோயிலுக்கு போகணுங்கிறதெல்லாம் இல்ல, பக்கத்துல உங்களுடைய மனம் ஒருநிலைப்படக்கூடிய இடம், இந்த கோயிலுக்கு போனா என் மனசு கொஞ்சம் அப்படியே அமைதியா இருக்குதுங்க அப்படின்னு நீங்களாக நினைக்கக்கூடிய இடத்துல நெய் தீபமிட்டு அந்த தீபத்தை ஒரு 10 நிமிடங்கள் கண்களை சிமிட்டாது பார்த்துட்டு ஒரு ஓரமா அந்த கோவிலினுடைய வளாகத்துல சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு சுத்தி வரக்கூடிய வளாகத்துல ஏதாவது ஒரு இடத்துல அமைதியா ஒரு 10 நிமிஷம் உட்கார்ந்து இந்த கண்களை மூடி இந்த புருவ மத்தியில உங்களுக்கு என்னென்னலாம் நடக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் அந்த இறைவனுடைய பாதத்துல சமர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க. எவ்வளவு கிரகநிலைகள் கொஞ்சம் சரியில்லாம இருந்தாலும் இந்த பயிற்சி மிகப்பெரிய பலனை கொடுக்கும். இதுபோல இறை வழிபாடு ஒரு பெரிய பலனை கொடுக்கும். இப்ப இறைவனை எப்படி வழிபாடு செய்யணும்னு கூட இருக்கு இல்லையா? உருவ மத்தியில எண்ணத்தை வச்சு அந்த இறைவனுடைய பாதத்துல நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாம் சமர்ப்பிச்சுட்டு வரணும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, கோவிலுக்கு போற அளவுக்கு எனக்கு நேரமே இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் உங்க பெட்ரூம்ல பெட்டை விட்டு எந்திரிக்கும் போது ஒரு 10 நிமிடங்கள் இதை செய்யுங்க. தியானத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இந்த சுவாசத்தை கவனிச்சு பழகுங்க. ஒரு மாற்றத்தை நீங்களாகவே உணர முடியும். பல அற்புதங்கள் நிறைந்த இந்த ஜோதிட சாஸ்திரம் மனித குலத்திற்கு கிடைத்த ஒரு வரம். எப்படி நம்ம கிரக நிலைகளை எல்லாம் ஆய்வு செய்துட்டு பொருளாதாரத்தில் கவனமாக இருங்க, கல்வியில் கவனமாக இருங்க, இதெல்லாம் எதற்காக சொல்றோம்? வரக்கூடிய பிரச்சனைகளை முன்கூட்டி தெரிஞ்சுக்கிட்டோம்னா சில பாதுகாப்பான விஷயங்களை செய்து கொள்ளலாம். இதற்கு ஜோதிடம் ஒரு அற்புதமான வழிகாட்டி. இறை அருள், இறை சக்தி நமக்கு கொடுத்த மிகப்பெரிய வரம், இந்த மனித குலத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வரம் ஜோதிடம். சரியா பயன்படுத்திக்குவோம். எல்லோருடைய வாழ்விலும் நல்ல தேக ஆரோக்கியமும் பொருள் வளமும் கிடைக்கணும்னு இந்த நேரத்துல அந்த இறை சக்தியை நாமும் வேண்டி வணங்கிக் கொள்வோம். MakaraRasi நண்பர்களுக்கு அற்புதமான மாற்றம் நிகழ்த்த இறை அனுகூலம் நிச்சயம் இந்த மாதத்துல வேண்டும். இறை வழிபாட்டோடு தொடர்ந்து பயணிப்போம். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.